ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கவலையின் மூலமாக தேவையில்லாத பல்வேறு விஷயத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி அதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்துகிறீங்க. உணர்வு நிலையை வெளிப்படுத்தும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை பெற்றுக்கொள்கிறீர்கள், அதை அதை கவனிக்கிறீங்க. கவலையின் மூலமாக நம்ம நிறையா விஷயத்தை நினச்சி கவலைப்படுவோம். அதாவது ஒரு ஈவெண்ட், ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை நாம் பல்வேறு விதமாக கவலைப்படலாம், பல்வேறு விதமாக நம்ம கவலைப்படலாம். ரைட்? அதில் ஏதோ ஒரு நிகழ்வு, ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடந்துருச்சுன்னா அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்குள்ள ஆழமாக ஒரு பயத்தை உருவாக்கி விட்டுரும். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம், இது கீழே போட்டால் என்னெல்லாம் நடக்கலான்னு நான் ஒரு சின்ன ஒரு சொன்னேன். அதில் ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப ஆழமாக ரொம்ப பெருசாக மேக்னிஃபை பண்ணி நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ ஒரு பய உணர்வு ஏற்பட்டுரும். இப்போ நீங்கள் அந்த அலைவரிசையை நீங்கள் அனுப்புகிறீங்க. இப்போ அந்த பய உணர்வு ஏற்படும் பொழுது உங்களுடைய கவனத்தை அதை ஈர்க்கிறது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கவனிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. அது ஒரு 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 விழிப்புணர்வற்ற கவனம். ஆனால் கவனம், கவனத்தில் விழிப்புணர்வற்ற கவனம், விழிப்புணர்வோடு செய்யக்கூடிய கவனம் என்று இரண்டு விதமாக பிரித்து விடலாம். நான் கவ நான் இந்த விஷயத்தை இப்படி கவனிக்கிறேங்கிறது எனக்கு தெரியுதுன்னா விழிப்புணர்வு உள்ள கவனம். எனக்கு தெரியாமே நான் அந்த கவனத்தில் மூழ்கி போயிட்டேன்னா விழிப்புணர்வற்ற கவனம். நீங்கள் கவனம் கவனம்தான், விழிப்புணர்வோடு செய்தாலும் சரி, விழி விழிப்புணர்வற்ற நிலையில் செய்தாலும் சரி, கவனம் கவனம் தான். அப்போ கவனம் என்ன செய்கிறது? அந்த மூணு ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்தில் பார்த்தோமே, மேனிஃபெஸ்டேஷனை தூண்டி விடுகிறது. இப்படி தான் நம்ம லைஃப்பில் விழிப்புணர்வற்ற நிலையில் நம்ம நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கவலையை நாம் அகற்ற வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து. வாழ்க்கையிலிருந்து பயங்கிற ஒரு விஷயம் இன்னும் நிறைய விஷயத்துக்கு அடிப்படையே இந்த கவலை. ப்ராக்டிக்கலாக கவலையப்படக்கூடாதா? சரியான அளவு சரியான நிலையில் அது இருக்க வேண்டும். கோபத்தை போலவே கோபத்தை போலவே சரியான மனப்பான்மை, சரியான அறிவு நிலையோடு நாம் வந்து ஒரு சூழலை அணுகிறோம், என்ன நடக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை சரி பண்ணுற மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோம். இதை தாண்டி செய்யப்படுகிற அனைத்து வித கவலைகளும் உங்களுக்கு நன்மையை தரப்போவதில்லை. நெகட்டிவான விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த கவலையை நாம் சரிப்படுத்தணும்.